அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Cost Accounting 2 அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் சமுக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். Chapter 7 job batch and contract costing. இதில் வந்து கான்ட்ராக்ட் காஸ்டிங்கோட சம் வந்து நம்ம பார்ப்போம். Publication is Markham publication, page number 7.85, exercise number 2. Senthil Construction Company undertook a contract for constructing a building from 1st January 2010. Contract price was rupees 1 lakh. He incurred the following expenses. அதாவது செந்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க ஒரு கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது அந்த ஒரு பில்டிங்கை கட்டுறதுக்கான கான்ட்ராக்ட் வந்து எடுக்கிறாங்க. எப்போன்னு பார்த்தோம்னா 1 ஜனவரி 2010. அந்த கான்ட்ராக்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிமேஷன் வந்து 1 லட்ச ரூபா. அது தவிர்த்து வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து செந்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு சில செலவுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த செலவோட டீட்டெயில்ஸ்லாம் பேஸ் பண்ணி நாம் எவ்வளோ ப்ராஃபிட் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இதில் என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா material issued, materials in hand at the end, அதாவது க்ளோசிங் மெட்டீரியல் அப்படின்னு அர்த்தம், wages, direct expenses, plant purchased, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதோட the contract was completed on 30th June 2010. அப்போ ஜனவரி மாதம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. 30th June 2010 அப்போ வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து முடிஞ்சிடுது. அப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கான கான்ட்ராக்ட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணிப்போம். And the contract price was duly received. So அந்த கான்ட்ராக்ட் ப்ரைஸ் வந்து 1 லட்ச ரூபா வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். Provide depreciation at 20% per annum on plant. So plant ஒரு 10,000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கக்கூடிய அந்த பிளான்ட்டோட வேல்யூவில் வந்து நம்ம 20% வந்து டிப்ரிசியேஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. And the charge indirect expenses at 20% on wages. Wages amount 5,000 வந்து 20% வந்து இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸாக நம்ம எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. Prepare contract account in the books of the company. So இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து கான்ட்ராக்ட் லெட்ஜர் அக்கௌண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்ப்போம். கால்குலேஷன் ஆஃப் கான்ட்ராக்ட் அக்கௌண்ட்டு இது லெட்ஜர் ஃபார்மேட்டில் இருக்கணும். டெபிட் சைடில் பர்டிகுலர்ஸ் ருபீஸ், கிரெடிட் சைடில் பர்டிகுலர்ஸ் ருபீஸ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம டெபிட் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்டீரியல் இஷ்யூடு, கொஸ்டினில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் இஷ்யூடு வந்து டெபிட் சைடில் வந்துடும். The material in hand at the end அப்படின்றது வந்து கிரெடிட் சைடில் வரும், ஏன்னா அது க்ளோசிங் மெட்டீரியல். அதுக்கடுத்து கொஸ்டின்லேயே கொடுத்துருப்பாங்க direct to wages, direct expenses, இதெல்லாம் கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா depreciation on plant. So purchase பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம கொஸ்டினில் 20% டிப்ரிசியேஷன் கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எப்படி அப்ளை ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம டிப்ரிசியேஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம் பிளான்ட்டுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிளான்ட் பர்ச்சேஸ் வந்து 10,000. ஸோ இந்த 10,000 வந்து டிப்ரிசியேஷன் வந்து 20% கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ 20% கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2,000 ருபீஸ் வரும். ஆனால் நம்ம அதை அப்படியே டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு 2,000 ருபீஸை வந்து நம்ம ருபீஸ் காலத்தில் மென்ஷன் பண்ண முடியாது.
ஏன் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆனது வந்து ஜான்வரி 1 ஜான்வரியில் ஸ்டார்ட் ஆகிருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் கம்ப்ளீட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா 30th June. அப்போ இடையில வந்து பார்த்தோம்னா ஒரு 6 மாதம் இருக்கும். January, February, March, April, May, June, மொத்தம் 6 மாதம் தான். அப்போ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா 6 மாதத்துக்கான டிப்ரிசியேஷன் தான் நம்ம கால்குலேஷனுக்கு எடுக்கணும். அப்போது நம்ம 6 / 12, அதாவது நம்ம 12 மாதத்துக்கு 12ஆல் டிவைட் பண்ணோம்னா ஒரு மாதத்துக்கான டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். அதை 6ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 6 மாதத்துக்கான டிப்ரிசியேஷன் கிடைக்கும். அப்போ 6 மாதத்துக்கு வந்து பார்த்தோம்னா 1000 ருபீஸ், அதை நம்ம எடுத்துப்போம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து 20% வேஜஸ். வேஜஸோட அமௌண்ட்டு 5000 வந்து 20% எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ கொஸ்டினில் இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வேஜஸோட அமௌண்ட்டு 5000ல் 20% கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ டேரெக்டாக 5000ல் நம்ம 20% கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம கிரெடிட் சைடில் வந்து பார்த்தோம்னா அதுக்கடுத்தது கொஸ்டினில் வந்து கான்ட்ராக்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 1 lakh rupees வந்து கொடுத்துருப்பாங்க கொஸ்டினில். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணிவிடுவோம். அதுக்கடுத்தது இப்போ நம்ம டிஃபரன்ஸ் வந்து பார்க்கலாம். டிஃபரன்ஸ் பார்க்கும்போது கிரெடிட் சைடில் 1,01,000 வந்து இருக்கும். டெபிட் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் 33,000 தான் இருக்கும். அப்போது டிஃபரன்ஸ் வந்து 68,000 வந்து டெபிட் சைடில் ஷார்ட்டேஜ் ஆகும். இதுக்கு பேர் வந்து ப்ராஃபிட்னு அர்த்தம். இந்த ப்ராஃபிட்டை வந்து நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். That's all, அவ்வளவுதான்.